அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. இன்று நாம் ஒரு விசேஷமான ஔராதை பற்றி காண இருக்கிறோம். சூரா மூன்று வசனம் நூத்தி எழுபத்தி மூன்றில் உள்ள ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வகீல் என்பதாகும். இதன் பொருளானது அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் அவனே நல்லவன் என்பதாகும். இதனை குழப்பங்கள் தீங்குகளை விட்டு பாதுகாப்பு பெற முன்னூத்தி நாற்பத்தி ஒரு தடவையும், ரிஸ்க் விஸ்தீர்ணமடைய கடன் நிறைவேற முன்னூத்தி எட்டு தடவையும், ஏதாவது வேலை நிறைவேற நூத்தி பதினோரு தடவையும், சோதனைகள் கவலைகள் நீங்க நூத்தி நான்கு தடவையும் ஓதி வர வேண்டும். இதை எதற்காக ஓதினாலும் இதன் ஆரம்பத்திலும் கடைசியிலும் பதினோரு தடவை ஸலவாத் ஓதிக்கொள்ளவும். மௌலானா ஷா அப்ராருல் ஹக் சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதனை குறிப்பிடுகிறார்கள். மேலும் இது மிகவும் பிரசித்தி பெற்ற ஔராத் தஸ்பீஹ் ஆகும். உங்களால் விவரிக்க முடியாத ஒவ்வொரு வலிக்கும், உங்களை தின்றுவிடும் ஒவ்வொரு கவலைக்கும், உங்களை மூழ்கடிக்கும் ஒவ்வொரு பயத்திற்கும், உங்களை காயப்படுத்தும் ஒவ்வொரு இழப்புக்கும் என எவைகளுக்கெல்லாம் இந்த ஔராத் நியத்து செய்து ஓதப்படுகிறதோ அவைகளெல்லாம் உங்கள் கையில் கிடைக்கும். அல்லாஹ்வின் உதவி கிடைக்க, நாட்டங்கள் நிறைவேற, துவா கபூலாக, தேவைகள் நிறைவேற, வெற்றி பெற, சண்டை சச்சரவுகள் நீங்க, ரிஸ்க் பெருக, வருமானம் பெருக, சோதனைகள், கஷ்டங்கள், கடன்கள், துக்கங்கள், பிரச்சனைகள் என எதற்கெல்லாம் இந்த ஔராது ஓதப்படுகின்றதோ இந்த ஔராதின் மகிமையே அவற்றை எல்லாம் உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பிரசித்தி பெற்ற ஔராத்தின் பரக்கத்தினால் அல்லாஹ் நமது அனைத்து உலக மறுமை தேவைகளையும் நிறைவேற்றி கொடுப்பானாக.